ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு tenth eleventh arrear எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட்டை வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை எப்படி ஆன்லைனில் இருந்து டவுன்லோட் செய்வது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் நாம் T G E dot T N dot G O V dot I N என்ற வெப்சைட்டை கூகுள் குரோம் அல்லது ஃபயர்ஃபாக்ஸ் ப்ரௌசரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வெப்சைட்டை ஓப்பன் பண்ணியதும் இப்படி தான் இருக்கும். அதில் ஹால் டிக்கெட் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போதைக்கு tenth லெவல்த்துக்கான ஹால் டிக்கெட் மட்டும்தான் வந்திருக்கு. நீங்கள் அரியர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணினால் இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் அரியர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ரிசிப்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் இருக்கும். ஸ்கூலில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பரை கேட்டு வாங்கிக்கோங்க. இல்லை டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரிசிப்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். கீழே டேட் ஆஃப் பர்த்தில் ஃபஸ்ட்டு இயர் ஒரு ஹைஃபன் போட்டு மந்த்து ஒரு ஹைஃபன் போட்டு டேட்டு, இந்த முறையில் தான் கொடுக்கணும். அதற்கு கீழே ஒரு மேத்தமேட்டிக்கல் கேப்சா கொடுத்துருப்பாங்க. கேப்சாவை சால்வ் பண்ணி கேப்சாவை ஃபில் பண்ணிக்கோங்க. கீழே சர்ச் பட்டனை கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஹால் டிக்கெட்டுன்னு வரும். அதில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கான ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ஃபோட்டோவுடன் உங்களுக்கான ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் SK RAJA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.